வணக்கம் மக்களே, திமுக அதிமுக இடையே ரகசிய பேச்சுவார்த்தையா? அதிர்ச்சியில் முதலமைச்சர். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் எஸ்பி வேலுமணியை சிறையில் செல்வார் என ஸ்டாலின் அப்போதே அறிவித்திருந்தாராம். அந்த நிலையில்தான் என்ன ஆனது என்று எக்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினரான KC Palaniswami கேள்வி எழுப்பியுள்ளாராம். இந்த நிலையில்தான் ஸ்மார்ட் சிட்டி ஊழல், சொத்து குவிப்பு வழக்கு என பல வழக்குகள் அவர் மீது பதிவு செய்துள்ள நிலையில்தான் இதனை ஸ்டாலின் அப்போதே அறிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் அவர் கோர்ட் உத்தரவுக்கு பிறகு 4 ஆண்டுகளாக வேலுமணி மீது ஸ்டாலின் அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இவர்களுக்குள்ளே ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்று மக்கள் மத்தியில் கேள்வியும் எழுப்பியுள்ளனராம். இந்நிலையில்தான் திமுக அதிமுக இடையே ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று மக்கள் மத்தியில் பெருமளவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறதா. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினரான KC Palaniswami அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.